எங்கள் வீட்டில் இரண்டு பூனைகள் உண்டு. ஒன்று அம்மா, மற்றது பையன். தாய்ப்பூனை லொட்டி கருவுற்ற காலத்திலிருந்து அதை நான் அவதானித்து வருகிறேன். கர்ப்ப காலத்தில் ஏற்பட்ட சிரமங்களை பொறுமையுடன் சகித்து பிள்ளை பெற்று, பெற்ற பிள்ளையை கருத்தாக வளர்த்து, இதற்கு மேல் பிள்ளை வேண்டாம் என்ற எங்கள் அபிப்பிராயத்தில் அதற்கு நாம் கருத்தடை சத்திர சிகிச்சை செய்துவிட அந்த வலி வேதனைகளையும் பொறுமையுடன் தாங்கி பிள்ளைக்கும் பால் கொடுத்து என்று அது கடந்து வந்த பாதைகள் பெண்மையின் மேன்மையை எப்போதும் நினைவூட்டி கொண்டே இருப்பதால் எனக்கு எப்போதும் அவள் மீது மதிப்பும் மரியாதையும் அன்பும் அதிகம். அவளுக்கென்று என் இருதயத்தில் எப்போதும் ஒரு உயர்வான இடம் உண்டு. அடுத்தது அவள் பெற்றெடுத்த சுட்டி பயல் ஜெர்ரி. இன்னும் விளையாட்டு பிள்ளை. என் உயர் மதிப்பை பெறுவதற்களவாக அது கடந்து வந்த பாதை சிரமங்களும் தியாகங்களும் நிறைந்தது அல்ல. ஆனாலும் எல்லையற்ற அழகினாலும் குறும்புகளினாலும் என் இதயத்தை கொள்ளை கொண்டிருக்கின்றான். தாய்ப்பூனையில் பாசம் அதிகமா, மகன் பூனையில் பாசம் அதிகமா என்று கேட்டால் என்னிடம் பதில் இல்லை. இருவரிலும் சமமான பாசம்தான். இப்போ தாய்ப்பாசத்தை எல்லையில்லாமல் பொழிந்து கொண்டிருந்த லொட்டியில் சடுதியான ஒரு மாற்றம். விலங்குகள் மனிதரிடமிருந்து வேறுபடுவதும் இந்த புள்ளியில்தான். லொட்டி இப்போதெல்லாம் தொந்தரவற்ற தனிமையை விரும்புகின்றாள். மகனின் அருகாமையையும் சேட்டைகளையும் அவள் விரும்புவதில்லை. கிட்டத்தட்ட மகனை ஒரு விரோதியை பார்ப்பது போலவே பார்க்கிறாள். மகன் அருகே சென்றால் புலி போல சீறி பாய்ந்து விரட்டி விடுகிறாள். அவளின் இந்த கோபமான போக்கு எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் பெரியதொரு ஆச்சரியத்தை தரவில்லை. அது அவர்கள் இயற்கை, எப்படியாவது இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் அவர்கள் பிரச்சனையில் நாங்கள் எப்படி நடந்து கொள்கின்றோம் என்பதைத்தான் இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன். அவர்கள் சண்டையில் நாம் யார் பக்கம் நிற்கிறோம், யார் மீது அதிக செலு அன்பு செலுத்துகின்றோம் என்பதுதான் கேள்வி. நாம் இருவர் மீதும் சமமான அன்பை செலுத்துகின்றோம். இருவருமே எங்களுக்கு செல்ல பிள்ளைகள்தான். அதனால் பார்த்து பார்த்து இருவரையும் தனித்தனியாக அவரவர் இயல்புக்கேற்ப அரவணைத்து கொஞ்சுகின்றோம். எம்முடைய இந்த நடத்தை எனக்கு ஒரு விடயத்தை சிந்திக்க தோன்றியது. அதாவது எம் உறவுகள் மத்தியிலோ அல்லது நண்பர்கள் மத்தியிலோ அல்லது வேலைத்தளத்தில் சக ஊழியர்கள் மத்தியிலோ யாரோ இருவருக்கிடையில் பிணக்குகள் ஏற்பட்டால் நாம் பெரும்பாலும் இருவரையும் சமமாக மதித்து இருவருக்கும் ஆதரவாக இருந்து அவர்களை ஆசுவாசப்படுத்துவதில்லை. மாறாக யாரோ ஒருவருக்கு பக்கச்சார்பாக இருந்து கொண்டு அடுத்தவரின் மனதை எம் பங்குக்கு நாமும் காயப்படுத்தி கொண்டு மாறி மாறி அங்கும் இங்கும் கதைகள் காவிக்கொண்டு அவர்கள் மனதை இன்னும் ரணகளமாக்கி விடுவோம். எங்கள் வீட்டு பூனைகள் மீதான என் சொந்த நடத்தை நிச்சயம் என் சிந்தனையை தூண்டியது. எனக்கு தெரிந்த யாரோ இருவர் சண்டையிட்டு பிரிவு நிலையில் இருக்கின்ற போது நான் நடுநிலையாக இருந்து இருவருடனும் சமமான நட்பு பாராட்ட வேண்டும் என்ற பாடத்தை நான் இங்கு கற்றுக்கொண்டேன். என் இந்த பதிவு உங்களையும் இப்படியொரு பாடம் கற்க தூண்டுமானால் மகிழ்ச்சி அடைவேன். நன்றி, வணக்கம்.